உங்ககிட்ட மட்டும் ஒரு ஹாஃப் டே டைம் இருந்தா போதும், உங்க ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்னு சொல்லிட்டு எல்லாரோட போய் என்ஜாய் பண்ணி குளிக்கக்கூடிய ஒரு தரமான ஸ்பாட்டை பத்தி இந்த வீடியோல சொல்ல போறேன். அதனால இந்த வீடியோ இப்போ இல்லைனா கூட என்னைக்காச்சும் ஒரு நாள் யூஸ்ஃபுல்லா இருக்கும். அதனால இப்பவே வீடியோ சேவ் பண்ணி வச்சுட்டு இது மாதிரியான டிராவல் கண்டென்ட்ஸை ரெகுலரா வாட்ச் பண்றதுக்கு நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஹே கைஸ், நான் தான் உங்கள் Kutty Libin. கூகுள் மேப்ல Kalakad Thalayanai ன்னு போட்டாலே இந்த ஒரு ஸ்பாட் வந்துரும். ஷார்ப்பா 9 o'clock தாங்க ஓப்பன் பண்ணுவாங்க. அது முன்னாடி போனீங்கன்னா உங்களை அலோவ் பண்ண மாட்டாங்க. தென் என்ட்ரி ஃபீஸா ஒரு காருக்கு 50 ருபீஸும் ஒரு ஆளுக்கு 40 ருபீஸும் சார்ஜ் பண்றாங்க. அண்ட் மெயினா உங்களுக்கு காட்டுக்குள்ள டிராவல் பண்றது பிடிக்கும்னா இந்த ஸ்பாட் கண்டிப்பா பிடிக்கும். ஏன்னா நாங்க போன ஒரு நாள் முன்னாடி இங்க 26 யானை இறங்கிருக்கு. அது மட்டும் இல்லாம நீங்க ஆன்லைன்ல புக் பண்ணி இங்க ஸ்டே கூட பண்ணிக்கலாங்க. காட்டுக்குள்ள ஸ்டே பண்ற அந்த ஒரு ஃபீல் வேற லெவல்ல இருக்கும்னு நினைக்கிறேன். தென் ஸ்பாட்டை ரீச் பண்ண உடனே இங்க ஒரு குரங்கு கூட்டமே இருக்கும். நீங்க அழகா இருக்குன்னு சொல்லி பக்கத்துல போனீங்கன்னா அது பண்ற சேட்டையெல்லாம் தாங்கவே முடியாது.
குஞ்சுக்கடி குரங்கு.
உள்ளாடியே உங்களுக்கு ஒரு சின்ன பார்க்குமே இருக்கு. அதை தாண்டி ஸ்பாட்டை ரீச் பண்ணீங்கன்னா அவ்வளோ சூப்பரா இருக்கும். தண்ணி எல்லாம் பாத்தீங்கன்னா அவ்வளோ கிறிஸ்டல் கிளியரா தெரியுங்க. அது மட்டும் இல்லாம இங்க சோப்பு ஷாம்பெல்லாம் போட்டு நீங்க குளிக்கவே கூடாது. இங்க ஒரு உடஞ்ச பிரிட்ஜ் கூட இருக்குங்க. இது வந்து அங்க வாழ்ந்த ட்ரைபல் மக்கள் அவங்க கையாலே பண்ணது. ஃபைனலி நாங்களும் அந்த ஸ்பாட்ல இறங்கி குளிக்க ஆரம்பிச்சுட்டு தண்ணி பாத்தீங்கன்னா அவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சு. நாங்க குளிக்க ஆரம்பிச்சு கொஞ்ச நேரத்துல பாத்தீங்கன்னா இவ்வளோ கிரௌட் வந்துச்சு. நாங்க வந்த டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு ஆளு கூட இங்க இல்ல. ஃபைனலி அங்க இருந்த கேன்டீன்ல டீ வடையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கும்போது ஒரு குரங்கு இங்க ஒரு கிளாஸையே உடைச்சு விட்டுட்டு.
35,000 ஒரு செகண்ட்ல.
ஸோ நீங்க இந்த ஸ்பாட்டுக்கு போனீங்கன்னா உங்க கார் கிளாஸ் எல்லாம் பத்திரமா பார்த்துக்கோங்க. அண்ட் இந்த ஸ்பாட்டுக்கு நீங்க யாரு கூட போகணும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிட்டு இது மாதிரியான யூஸ்ஃபுல்லான கண்டென்ட்ஸை ரெகுலராக வாட்ச் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. Okay, bye.